நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
எல்லாம் கணினி மயம், கம்ப்யூட்டர். அப்படி இருக்கிறப்ப உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புள்ளி விவரங்கள் மிக அவசியம். அதாவது ஆயுசு கூடி போச்சு, எல்லாருக்கும் ஆயுசு கூடியிருக்கு. அதனால் மருத்துவ தேவைகள் அதிகமாக. அன்னைக்கு 50 வயசில் ஆரோக்கியமாக இருக்க காலத்திலேயே அவர்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார். இன்றைக்கி அப்படி இல்லை. அதனால் மருத்துவ தேவைகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஏற்பாடு. கலப்பு திருமணத்தை எந்த காலத்திலும் நகரத்தார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதாவது நம்மாலே தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலே நம்முடைய குழந்தைகளை கலப்பு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. அப்படி இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஆனால் அவர்களை வெறுக்காதீர்கள். விவாகரத்துக்கு பெரும்பாலும் காரணம், தப்பாக நினைக்காதீங்க, ஆண் பிள்ளைகள் தான். திருமண செலவுகளை குறைக்கணும், அதையும் நீங்கள் சிந்திக்கணும். திருமணத்திற்கு விளையாட்டாங்க 10 நகை போடுறேங்கிறாங்க. நான் கேட்டேன், என்னென்ன நகை போடுவான்னு. 10 எங்கெங்கே போடுவான்னு கேட்டேன். 10 நகை எங்கே? கழுத்தில் 3 போடலாமா, 4 போடலாமா, 5 போடலாமான்னு பார்க்குறிய. நகை என்பது ஒரு அளவிற்கு அலங்காரம், அது அந்தஸ்தை காட்டுற சமாச்சாரம் இல்லை. 1940லேருந்து 55 60 வரைக்கும் பணப்பற்றாக்குறையினால், பர்மா கவுந்ததுனால பணப்பற்றாக்குறையினால் வீடுகளை இடித்தோம், வறுமையினால் வீடுகளை இடித்தோம். இப்போ ஒற்றுமை குறைவால் வீடை இடிக்கிறோம்.
தலைமை உரை கோவிலூர் மடாதிபதி சீர்வள சீர் மெய்யப்ப ஞானதேசிக சுவாமிகள். இம்மடாலயம் 1808ஆம் ஆண்டில் ஆண்டவ சுவாமிகள் நிறுவினார். இக்கோவிலூர் ஆதிதினத்தை தலைமை பொறுப்பை நகரத்தார் மரபில் பிறந்த துறவிகளை ஏற்று நடத்துவது மரபு. கோவிலூர் மடாலயத்தில் கீழ் 11 கிளை மடாலயங்கள் உள்ளன. இக்கோவிலூர் மடாலயம் ஏழை மாணவர்களுக்கு கல்வி பயில நிதி உதவியும் மூத்த குடிமக்களுக்கு நிதி உதவியும் வழங்கி வருகிறது. நகரத்தாரின் தலைமை குருபீடம் இதுவே. இதன் தற்போதைய ஆதி தினமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் சீர்வளர் சீர் மெய்யப்ப ஞானதேச சுவாமிகள். இன்று நம் கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று தலைமை உரையாற்ற அன்புடன் இரு கரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நகரத்தார் ஐக்கிய சங்கம் கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து நகரத்தார்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் அலுவலகர்களுக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு மரபு தவறாமல் கோவிலூரிலே மாநாடு நடத்த வேண்டும் என்று நினைத்த ஐக்கிய சங்க நிர்வாகத்தினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னுட்டா பல இடங்களில் நகரத்தார் சங்க கூட்டங்கள் நடத்தலாம். 96 ஊர் நகரத்தார் மாநாடு என்பது, கருத்தரங்கம் என்பது இதுவரைக்கும் ஏறக்குறைய 200 ஆண்டுகளாக கோவிலூர் மடத்திலே தான் நடத்தப்பட்டு வந்திருக்கின்றன. அந்த மரபு தவறாமல் கோவிலூர் மடத்திலே இந்த கருத்தரங்கத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த ஐக்கிய சங்கத்தினருக்கு, நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், நன்றிகள். இதில் இன்னைக்கு பேசி எடுக்கப்படுகின்ற முடிவுகள் என்ன எடுக்க போகிறோங்கிறது அப்புறம், ஆனால் எதை பற்றி நம்ம முயற்சிக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். என்னையை பொறுத்த மட்டும் நகரத்தார் சமுதாயத்திற்கு நம்முடைய ஜனத்தொகை மிக மிக குறைவு, ஏறக்குறைய 1.5 லட்சத்துக்கு உள்ளே தான் இருக்குது. அதனால் நம்முடைய குரல் பொது மக்களிடையே எடுபடாது. ஏன்னா நம்ம மைனாரிட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு நாமே துணை, நமக்கு வேண்டியவற்றை நாமே செய்து கொள்ள வேண்டுமே தவிர அரசாங்கத்தையோ மற்றைய நிர்வாகங்களையோ நாம் எதிர்பார்க்க முடியாது. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே நம்முடைய தேவைகள் என்ன, நம்முடைய சமுதாயம் நாட்டிலே முன்னேற பொருளாதார வழியிலே, கல்வியிலே, தொழிற்துறைகளிலே முன்னேற என்ன செய்ய வேண்டும், இதை பற்றி சிந்திப்பதுதான் கருத்தரங்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு என்ன தேவை என்பதை நாம் அறிய வேண்டும். அதற்கு நான் அடிக்கடி சொல்கிறது, இன்றைக்கி எல்லாம் கணினி மயம், கம்ப்யூட்டர். அப்படி இருக்கிறப்ப உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புள்ளி விவரங்கள் மிக அவசியம். நம்ம எத்தனை புள்ளி இருக்கோம், அதில் எத்தனை ஒவ்வொரு குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்திலே எத்தனை குழந்தைகள், ஆண் பெண், இதெல்லாம் விவரம் தெரியணும். அந்த மாதிரி புள்ளி விவரங்கள் சேகரிப்பதிலே எனக்கு தெரிய 2002 நம்முடைய திருமடம் இதே மேடையிலே அப்போ தான் இந்த கல்யாண மண்டபமே கட்டி முடித்தோம். முதல் மாநாடு 2002 நடத்தினோம். அதில் நம்முடைய நகரத்தார் பெருமக்களுக்கு தேவையானவற்றை முதல்ல புள்ளி விவரம் சேகரித்தோம். அதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, நகரத்தார் பெருமக்களிடம் 2-3 விஷயங்கள் ரொம்ப அவசியமாக தேவைப்பட்டன. ஒன்று முக்கியமானது, மேல் படிப்பிற்கு, உயர் படிப்பிற்கு பொருளாதார வசதி இல்லாததினாலே படிக்காமல் சாதாரண நிலையிலே சேர வேண்டிய கட்டாயத்திற்கு நம்முடைய இளைஞர்கள் ஆளானார்கள். அதனை தடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் என்னுடைய குருநாதர் தெய்வத்திரு நாச்சியப்ப சுவாமிகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த இதை அன்னைக்கு எங்களுடைய புள்ளி விவர சேர்க்கையின்படி பஞ்சநதம் என்பவர் அவர் சரோஜா மில்ஸில் இல்லை ராஜபாளையத்தில் ஒரு மில்லில் மேனேஜராக இருந்தவங்க. அவங்க புள்ளி விவரம் அப்போ நம்முடைய இளைஞர்கள், ஆண் பெண் இளைஞர்கள் என்பது ரெண்டையும் சேர்த்தான் சொல்கிறேன். இளைஞிகள்ங்கிறது வார்த்தை இல்லை, இளைஞன் இளம் பெண் தான். இளைஞர்கள் மத்தியிலே 300 பேர் படிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் நான் சொல்கிறது 2002. ஆனால் அவர்களோட பொருளாதார வசதி இல்லாதனால படிக்கலை. மற்றவங்கள்லாம் பொருளாதார வசதி இருக்கவங்க படிக்கிறாங்க. அதனாலே ஆண்டிற்கு ஒரு அப்போ 2002 இன்ஜினியரிங் காலேஜில் ஃபீஸு 35,000 ரூபா வருஷத்துக்கு. இன்றைக்கி எவ்வளோன்னு தெரியல, 78 என்னமோன்னு கேள்வி.
78. அதனால் அந்த 35,000த்தில் நம்ம 25,000 அந்த மாணவருக்கு கொடுக்கறது அப்படின்னு 300 மாணவர்களை பார்த்து அப்போ 75 லட்சம் வேணும்னா அப்போத்தான் இதே மேடையில் புள்ளிக்கு 1000 ரூபா சேர்க்கிறது. நகரத்தார் புள்ளிகள் அன்னைக்கு இருந்தது 32,000 புள்ளி, இன்றைக்கி 45,000 சொல்கிறாங்க. அப்போ அதில் வந்து ஒரு 32 லட்சம் சேரும்னு நினச்சோம். இல்லை, அதில் அப்படியெல்லாம் சேரலை. நாச்சியப்ப சுவாமிகள் முதல்ல 1 லட்சம் ரூபா அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் ஏறக்குறைய முழு பணமும் கோயில் மடாலயத்திலிருந்து தான் கொடுக்கப்பட்டது மொதல் வருஷம். இப்போவும் இன்றைக்கும் அதனுடைய நிர்வாக குழுவினுடைய தலைவர் மேனாள் துணைவேந்தர் VR Muthukaruppan அவர்கள், அவங்களுக்கு தெரியும். 25,000 ரூபா இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு வரோம். ஆனால் அது ஸ்காலர்ஷிப் இல்லை, வட்டி இல்லா கடன், லோன் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். அதை திருப்பி தரணும். திருப்பி தரது நாங்கள் இன்னும் தவணையில் தாங்கன்னு கேட்கல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அது திருப்பி தர வேண்டிய அந்த இளைஞரே தன்னுடைய இந்த திருப்பி தரக்கூடிய தொகைக்கு திட்டம் போட்டு தரலாம். மாதம் 500, மாதம் 1000, வருஷத்துக்கு மொத்தமாக நான் 10,000 தரேன். ஏண்டா 25,000 கொடுத்துருக்கோம், வட்டி இல்லை. 25,000 மீன் 4 வருஷத்துக்கு லட்ச ரூபா, 4 வருஷத்துக்கு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். அது வசூல், அது ஆரம்பத்தில் வசூல் ஆகாமல் இருந்தது. எங்களுடைய ஆடிட்டர் நாராயணன் மற்றவர்களுடைய முயற்சியாலே இப்பொழுது ஓரளவுக்கு வசூல் ஆகுது. மிச்சம் இருக்கிறது நாங்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கும். இப்போ 2022-23க்குள்ளதுக்கு அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அநேகமாக ஒரு வாரத்தில் ஸ்காலர்ஷிப் யார் யாருக்குங்கிற முடிவு பண்ணிடுவாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது எதுக்காக சொல்கிறேன்னு அப்படின்னா, புள்ளி விவரம் இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். புள்ளி விவரத்தை தயார் செய்யுங்கள். இப்போ இங்கே மேடையில் இருக்கிற நண்பர் ஓ சோமசுந்தரம் அவர்கள் புள்ளி விவரம் தயாரிச்சுட்டு, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன், ஆண் குழந்தை எத்தனை, பெண் குழந்தை எத்தனை, ஆண் குழந்தை என்ன படிக்கிறான், பெண் குழந்தை என்ன படிக்கிறாங்க, திருமணம் ஆகிட்டால் தனி புள்ளி, திருமணம் ஆகாத பிள்ளை அதில் என்ன படிக்க விருப்பப்படுகிறார்கள், என்ன தேவை அப்படின்னு சரிங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண், இப்போ நீங்கள் வந்து கல்யாணம் ஆகாத ஆம்பளை பற்றி தான் பேசுகிறீங்க. இளைஞர்கள் ஆண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாததுக்கு காரணம் பல காரணங்கள். பொருளாதாரம் இல்லை. பெண் திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு காரணம் பெரும்பாலும் பொருளாதாரம். அந்த தேவையை நிவர்த்திக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் அதிகமான தேவைகள் இல்லை. 2-3 தேவை தான். ஒன்று கல்விக்கு உதவி, ரெண்டாவது திருமணத்திற்கு உதவி, மூன்றாவது அடுத்த முக்கியம் மருத்துவ உதவி. என்றால் இப்போ எல்லாருக்கும் அதாவது ஆயுசு கூடி போச்சு, எல்லாருக்கும் ஆயுசு கூடியிருக்கு. அதனால் மருத்துவ தேவைகள் அதிகமாக. அன்னைக்கு 50 வயசில் ஆரோக்கியமாக இருக்க காலத்திலேயே அவர்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார். இன்றைக்கி அப்படி இல்லை. அதனால் மருத்துவ தேவைகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஏற்பாடு. இந்த 2-3 விஷயந்தான் நமக்கு தேவை. மற்றபடிக்கு நமக்கு ஒன்றும் நம்ம சமுதாயத்துக்கு மற்ற தேவைகளில் இந்த மூணையும் நீங்கள் புள்ளி விவரம் சேகரித்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இப்போ அடிக்கடி பேசுகிற கலப்பு திருமணம். கலப்பு திருமணத்தை எந்த காலத்திலும் நகரத்தார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதாவது நம்மாலே தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலே நம்முடைய குழந்தைகளை கலப்பு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. அப்படி இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஆனால் அவர்களை வெறுக்காதீர்கள். அவர்கள் பிரியப்பட்டு திருமணம் செய்து கொண்டார்கள், அவர்கள் அவர்கள் இஷ்டப்படி வாழட்டும். ஆனால் நாம் சேர்த்து கொள்ள வேண்டாம். அதே போல் கலப்பு திருமணம் இப்போ எல்லா இடத்துலையும் என்னுடைய உறவினர்களிலே, என்னுடைய நெருங்கிய நண்பர்களிலே கலப்பு திருமணங்கள் நிறைய நடந்து, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அவர்களே ஏற்றுக்கொண்டு அவர்களே நடத்தி வைக்கிற சூழ்நிலை அது வேண்டாம். அந்த பிள்ளைகள் செஞ்சுக்கிட்டோம், தப்பில்லை. ஆனால் நம்ம அதை ஆதரிக்க வேண்டாம். ரெண்டாவது டைவர்ஸ், விவாகரத்து. விவாகரத்துக்கு பெரும்பாலும் காரணம், தப்பாக நினைக்காதீங்க, ஆண் பிள்ளைகள் தான்.
இதில் எந்த விதமான நான் சொல்கிற கருத்தை நீங்கள் முழுமையாக, ஏண்டா பெண்கள் இன்னைக்கு படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் வேலை பார்க்குறாங்க, கணவனும் வேலை பார்க்குறான், மனைவியும் வேலை பார்க்குறான். ரெண்டு பேரும் வேலை பார்க்குறப்ப அனுசரித்து ரெண்டு பேரும் பொறுப்புகளை பங்கிட்டு கொள்ள வேண்டும் என்று இந்த பங்கிட்டு கொள்ளுகிற பழக்கம். ஏண்டா நம்ம காலங்காலமாக ஆதிக்கம் செலுத்தியே பழக்கப்பட்ட ஆண்கள் இப்போ நமக்கு இறங்கி வர கஷ்டமாக இருக்குது. ஆனால் காலத்தின் கட்டாயம் இறங்கி வந்தே ஆக வேண்டும். அதனால் இறங்கி வராததுனால தான் பிரச்சனைகள். இதெல்லாம் பேசி தீர்த்துக்கக்கூடிய விஷயங்கள். விவாகரத்து என்பது நாச்சியப்பசாமி எனக்கு தெரிய 100க்கு மேலே பஞ்சாயத்து பண்ணியிருக்கா இந்த டைவர்ஸை நிறுத்துறதுக்கு. அதில் 70க்கு மேலே திரும்ப இணைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் கஷ்டங்கள் சிலது தவிர்க்க முடியாத சூழ்நிலையே, சரி உங்களால் தவிர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் பிரிஞ்சு போயிருங்க, அவங்க தனித்தனியாக நிம்மதியாக வாழுங்கள். எல்லாவற்றையும் விட நம்முடைய பெண்ணோ ஆணோ பையனோ பொண்ணோ அவருடைய உயிர் முக்கியம், அவருடைய வாழ்க்கை முக்கியம். அவருடைய திருமண வாழ்க்கை என்பது அடுத்தது. உயிருக்கு ஆபத்து என்றால் பரவாயில்ல, பிரிஞ்சு நில்லுங்க. சில சூழ்நிலைகளிலே நாமே விவாகரத்தை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரலாம். அப்பொழுது அந்த குழந்தைகளுக்கு ஆதரவாக இருங்கள். இந்த மாதிரி சில விஷயங்களை நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம். இன்னைக்கு கல்யாண விவாகரத்து ஆகிறதுக்கு மெயின் காரணம் என்ன? ஆன்லைனில் பொண்ணு பார்த்து ஆன்லைனில் நிச்சயம் பண்ணி கல்யாணத்தன்னைக்கு தான் பொண்ணு மாப்பிள்ளையும் சம்மந்திகளும் சம்மந்தி. அப்படி இல்லை. அன்னைக்கு உறவினர் மூலமாக நேரடியாக பல விவரங்களை சேகரித்து விசாரித்து பண்ணோம். அப்போ பிரியலை, அப்போ விவாகரத்து ஏற்படலை. இப்போ ஏற்படுதுன்னா காரணம் என்ன? அவசர கோலம். அப்படி இல்லாமல் நின்று நிதானிச்சு விவரங்கள் இந்த இப்போ எல்லாத்தையும் விட திருமண செலவுகளை குறைக்கணும், அதையும் நீங்கள் சிந்திக்கணும். திருமணத்திற்கு விளையாட்டாக 10 நகை போடுறேங்கிறாங்க. நான் கேட்டேன், என்னென்ன நகை போடுவான்னு. 10 எங்கெங்கே போடுவான்னு கேட்டேன். 10 நகை எங்கே? கழுத்தில் 3 போடலாமா, 4 போடலாமா, 5 போடலாமான்னு பார்க்குறிய. நகை என்பது ஒரு அளவிற்கு அலங்காரம், அது அந்தஸ்தை காட்டுற சமாச்சாரம் இல்லை. இப்போ அந்தஸ்தை காட்டுறதுக்காக ஆட்டுக்கல்லுக்கு வெள்ளி தகடு ஆட்டுக்கல் அம்மிக்கெல்லாம் அதெல்லாம் முறையில்லாத செயல், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாத செயல். அளவோடு செலவிடுங்கள். அன்னைக்கு இப்போ இன்றைக்கி என்ன, இன்றைக்கெல்லாம் 10 லட்சம்ங்கிற சாதாரணமாக சொல்கிறா. அன்னைக்கு 3 வராகம் தான் மேக்சிமம், 5 வராகம், அதுக்கு மேலே முறையே கிடையாது. ஒரு விராகங்கிறது 3500 ரூபா, 5 விராகங்கிறது 17,500 ரூபா தான். அதுதான் முறை கொடுத்தோம். அன்னைக்கு 5 விராகம் கொடுக்குறப்ப அது பெரிய முறை. அப்போ வைர நகையில் 3 நகை போடுவா, 2 நகை. இப்போ சமீபத்தில் வீடியோ வாட்ஸ்அப்பில் நிறைய வருது. அதெல்லாம் வேண்டாம், அளவோடு செலவு. அதை நீங்கள் வந்து வீடாக வாங்கி கொடுங்க, சொத்தை எழுதி வைங்க. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டால் சொத்தை எழுதி வைங்க, வீடாக வாங்கி கொடுங்க. அனாவசியமாக செலவழிக்காதீங்க. நகரத்தார்கள் ஒற்றுமைக்கு பேர் போனவர்கள், சிக்கனத்துக்கு பேர் போனவர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுல பேர் போனவர்கள். இப்போ சிக்கனம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு ஆடம்பரமாக மாறிவிட்டது. அதே போல் ஒற்றுமையும் குறைந்து விட்டது. நான் அடிக்கடி சொல்கிறது, 1940லேருந்து 55 60 வரைக்கும் பணப்பற்றாக்குறையினால், பர்மா கவுந்ததுனால பணப்பற்றாக்குறையினால் வீடுகளை இடித்தோம், வறுமையினால் வீடுகளை இடித்தோம். இப்போ ஒற்றுமை குறைவால் வீடை இடிக்கிறோம். ஒரு வீடு, பொது வீடை பார்த்துக்கிறதுக்கு யாருக்கும் தயாராக இல்லை. அண்ணன் தம்பி 4 பேர்னா 4 பேரும் பிரிச்சுவிட்டு 4 என்ன 3 BH அப்படிங்கிறேன், 3 பெட்ரூம் ஆல் கிச்சன் அந்த மாதிரி கட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது தவறு. நம்முடைய பொது வீடுகள் இருக்கிற காலத்திலே நமக்கு கல்யாண மண்டபம் தேவையில்லாமல் இருந்தது. இப்போ எல்லாமே கான்ட்ராக்டு. கல்யாண மண்டபத்தில் கோலம் போடுறதுலேருந்து சகலமும் கொடுத்துட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து டாம் டவுன் செலவழிச்சுவிட்டு போய் பின்னாடி கஷ்டப்படுறீங்க. அதெல்லாம் வேண்டாம். திட்டமிடுங்கள், சேகரியுங்கள்.
நிம்மதியாக சிக்கனமாக வாழுங்கள். இந்த புள்ளி விவரத்தை சேர்த்து உதவுவது முயற்சி செய்யுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும். இது கம்யூனிசம் இல்லை, இது சமுதாய நோக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல முறையிலே பொருளாதார ரீதியிலே நல்ல வாழ்வு வாழ வேண்டும். இதற்கு நாம் ஒற்றுமையாக முயற்சி செய்வோம், ஒற்றுமையை வளர்ப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள், ஆசீர்வாதங்கள். நன்றி.